திருஞானசம்பந்த சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறை திருநீற்றுப் பதிகம். பாண்டிய மன்னனின் வெப்ப நோயைத் தீர்க்க திருஞானசம்பந்தர் பாடியது. இதனால் மன்னன் நோய் நீங்கி நலம் பெற்றான். வெப்பத்தால் வரக்கூடிய அம்மை, காய்ச்சல் மாதிரியான நோய்கள் இதனால் எளிதாக குணமாகும். தினமும் காலை மாலை நேரத்துல நெற்றியில திருநீறு பூசிக்கிட்டு இந்த பதிகத்தை மனமாற பாடினா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதந்தருவது நீரு, புன்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல்வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முத்தி தருவது நீரு, முனிவரணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானந்தகைவது நீரு, மதியைத் தருவது நீரு, சேணந்தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. பூசினியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, வந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. அறுத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தந்தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெண்ணீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது வட்டது நீரு, விருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலைத் தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு, அயிலை பொலிதரு சூலத்தாலவாயான் திருநீரே. இராவணன் மேலது நீரு, எண்ணத்தகுவது நீரு, பராவணமாவது நீரு, பாவமறுப்பது நீரு, தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அராவணங்குந்திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாலொடையனறியாத வண்ணமும் உள்ளது நீரு, மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு, ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பந்தருவது நீரு, ஆலமதுண்டமிடற்றெம் மாலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமுங்கூட கண்டிகைப்பிப்பது நீரு, கருத இனியது நீரு, எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்துந்தகையது நீரு, அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே.
ஆற்றல் அடல்விட ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றிப் புகலி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னனுடலுற்ற தீப்பிணியாயின தீரச்சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.